இரவு நேரம் தானே, ஆனா சில காயங்கள் மட்டும் இன்னும் தூங்கல. இந்த இரவு இன்னும் சொல்லாத கதைகளால் நிறைஞ்சது. நம்ம மனசுக்குள் பேசுற வார்த்தைகள் யாருக்கும் கேட்காதாலும், அந்த உள்ளே நடக்கிற போராட்டம் மட்டும் நம்ம ஒவ்வொரு நாளும் அழுத்திக்கிட்டே போகுது. சிலர் நம்மை விட்டு சென்றதால் நாம் பலவீனம்னு நினைச்சே இருக்கோம். ஆனா உண்மையா பார்த்தா அவர்கள் இல்லாமலேயே இன்று நீ நிமிர்ந்து நிற்கிறாய். நீ கடந்த பாதையை யாரும் பார்க்கல. ஆனா அந்த பாதையில நடந்த ரத்தம் கலந்த தடங்கள் மட்டும் உன்னை இன்னும் பலமா உருவாக்கிட்டது. இரவு நேரம் இருட்டா இருக்கும். ஆனா உன் மனசு முழுசும் இருட்டா இருக்கக்கூடாது. நாளை ஒரு புதிய தொடக்கம் வரும். அது வரைக்கும் உன்னை நீ தாங்கிக்கொள். ஆறாத காயங்களும் ஒரு நாள் காற்று போலவே போய்விடும். இது போன்ற உணர்வுபூர்வமான கதைகளை கேட்பதற்கு தினமும் voiceofrathna சேனலோட இணைந்திருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.